கந்தர் அந்தாதி பாடல் எண் 31 முதல் 35 வரை. தீதா வசவ னுபவிக்க மண்ணிலும் விண்ணிலுஞ்செந் தீதா வசவ னியாயஞ்செய் வேதிய ரேதியங்கா தீதா வசவ னிமலர்செல் வாசாக் கிரவசத்த தீதா வசவன் புறப்பா ரெனுமுத்தி சித்திக்கவே. சித்திக்கத் தத்துவ ருத்திர பாலக செச்சைகுறிஞ் சித்திக்கத் தத்துவ ரத்தியின் மாவென்ற சேவக விச்சித்திக்கத் தத்துவர் வாய்மொழி மாதர்க் கெனுந்திணைவா சித்திக்கத் தத்துவ ருத்தப் படாதுநற் சேதனமே. சேதனம் தந்துறை யென்றுமை செப்பும் குறுந்துறைகாற் சேதனந் தந்துறை யல்லி மன்வாவிச் செந்தூர் கருத சேதனம் தந்துறை யென்றறி யார்திற நீங்கிநெஞ்சே சேதனம் தந்துறை மற்றுமுற் றாடித் திரிகைவிட்டே. திரிகையில் ஆயிர வெல்லாழி மண்விண் டருசிரபாத் திரிகையி லாயிர வாநந்த நாடகி சேரி மகோத் திரிகையி லாயிரம் மிக்குமைந்தா செந்திலாய் ஒருகால் திரிகையில் ஆயிரக் கோடிசுற் றோடுந் திருத்துளமே. திருத்துள வாரிகல் போதுடன் சேண்மழை தூங்குஞ் சங்கத் திருத்துள வாரிதி கண்டுயி லாசெயன் மாண்டசிந்தை திருத்துள வாரன்னை செந்தூரையன் னள்செம் மேனியென்பு திருத்துள வார்சடை யீசர் மைந்தா யினிச் செச்சை நல்கே.